இன்றே என்னோடு பேசும் இயேசுவே.
இன்று கர்த்தர் உங்களோடு பேசும் வார்த்தை எபிரேயர் பத்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். சபை கூடி வருதல் என்பது ஆலயத்துல வந்து கர்த்தரை ஆராதிப்பதை குறிக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் தேவ சமூகத்துல வந்து நாம் கூடி அவரை ஆராதிக்க வேண்டும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும், அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். ஓய்வு நாளை நாம் பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய வார்த்தை. ஆமென். ஆறு நாள் வேலை செய்துவிட்டு ஏழாவது நாள் ரெஸ்ட் என்று சொல்லி தூங்கி நேரத்தை கழிக்காமல் தேவனுக்கென்று முக்கியமாக நீங்க நேரத்தை ஒதுக்கி அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில கர்த்தருடைய சமூகத்துல வந்து நீங்க தாகத்தோடு வாஞ்சியோடு நீங்கள் இருக்கும் பொழுது ஆண்டவர் அந்த வாரத்திற்குரிய எல்லா பலனையும் கர்த்தர் உங்களுக்கு தர வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அநேகர் அந்த நாளில ஆராதனை விட்டு எங்கெல்லாம வெளியே போகிறார்கள். அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். தேவ பிள்ளைகளை கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நீங்கள் குடும்பம் முழுவதும் பெறணும் அப்படின்னா குடும்பத்தோடு நீங்க சர்ச்சுக்கு நீங்க போங்க. சபை கூடுதலை சிலர் விட்டு விடுகிறார்கள். அந்த விட்டு விடுகிற கூட்டத்தில் நீங்கள் இல்லாதபடிக்கு நான் ஒவ்வொரு வாரமும் தேவ சமூகத்துல போய் ஆராதிக்கிறேன் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லி தேவ பிள்ளைகளை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை விசேஷமாக ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளை தாவீது சொல்லுகிறார், எப்பொழுதும் உம்முடைய சந்நிதியில வந்து நிற்பேன். தேவ பிள்ளைகளை சனிக்கிழமை இரவே நீங்கள் ஆயத்தமாகி வாஞ்சியோடு தாகத்தோடு தேவ சமூகத்துல நீங்க ஜெபித்து ஞாயிற்றுக்கிழமை சரியான நேரத்துல போய் நீங்கள் கர்த்தரை ஆராதிக்க போங்க. தாகத்தோடு போங்க. ஆண்டவர் உங்கள் தாகத்தை தீர்ப்பார், உங்களை ஆசீர்வதித்து அனுப்புவார். அந்த வாரம் முழுவதற்கு தேவையான பலனையும் கிருபையையும் கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு தருவார். தெய்வ பிள்ளைகளை தைரியப்படுத்தி அனுப்புவார், தீர்க்க தரிசனமாய் பேசி அனுப்புவார். சபை ஆராதனை விட்டு விடுகிறவர்களாய் இருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த நாளிலிருந்து இந்த வாரத்திலிருந்து சரியாக நீங்க சபைக்கு போகிறதற்கு தேவனிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஒப்பு கொடுத்த பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நான் இனி சபையை விட்டுவிட மாட்டேன், ஆராதனைகளை கலந்து கொள்வேன் என்று சொல்லி ஆண்டவரை சரியான நேரத்தில் நான் கலந்து கொண்டு தேவ கிருபையும் பலனையும் நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆராதனைக்கு போகவிடாதபடி தடை உண்டு பண்ணுகிற சகல வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலம் பண்ணி ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் விடுவித்து ஆராதிக்க கொண்டு செல்லுவீராக. ஒப்பு கொடுத்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, God bless you.